Hi hello welcome to my channel. இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னா ஒரு unboxing video இருக்குது. ப்ளஸ் வந்து என்னோடய ரொட்டீனும் இருக்குது. இதில் ரொட்டீனுக்கு முன்னாடி வந்து காலையில் எந்திரிச்சதுமே வந்து அந்த கம்பத்தில், வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற கம்பத்தில் ரெண்டு காக்கா ஒரே சவுண்டு. மரம் இல்லாமல் அவங்க தேடி தேடிட்டு இதுதான் அவங்களோட இடம்னு தெரியுது, அவங்க வீடு எங்கன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இவங்க ஒரு ரெண்டு மூணு வாரமாக. இப்போ இதை வந்து மரமாக அவங்களோட மனசுக்குள்ளே நினச்சிட்டு இதில் வீ வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கூடு கட்டிகிட்டு இருக்காங்க. எதை வச்சு கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள், கம்பியை வச்சு முறுக்குற முறுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து குரு குச்சியை வச்சு கட்ட முடியல, அதனால கம்பியை வச்சு முறுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இருக்கட்டும், அவங்க கட்டிட்டு நல்லபடியாக வாழட்டும். எல்லாருக்கும் வீடு முக்கியம், நமக்கு மட்டும் இல்லை, காக்கா குருவிலேருந்து ஆடு கோழி புலி சிங்கம் இது வரைக்கும் எல்லாருக்கும் வீடு ரொம்ப முக்கியம். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? அது இருக்கட்டும். நம்மளோட வீடியோவை இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லை தட்டிடுங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ கண்டினியூவாக உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நாங்கள் காலையிலே ஒரு கேம் விளையாடிட்டு இருக்கோம். என்ன கேம்பா?
புதிய தலைமுறை.
ஆ ஊதி தள்ளு.
இது மேல தலைமுறை.
நம்ம ஏன் ஸ்கூல்லலாம் வந்து பலூன் கொடுத்துட்டு ஊத சொல்லுவாங்களா?
ஆ
ஏன் ஊதுனோம்னா அப்போதான் நம்மளுக்கு வந்து ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி வந்து இல்லாமல் இருக்கும், நம்மளோட லங்ஸும் வந்து நல்லா ப்ரீத் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Ashwini is the not winner. Out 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 out. பண்ணா நாங்களும் பண்ணுவோம்.
எப்படி அவ்வளோ பெரிய பொருளை எப்படி ஊத முடியும்? ஸ்கூலுக்கு அனுப்பி முடிச்சுட்டு என் பையனை அப்படியே வந்து பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. குளிச்சு முடிச்சுட்டு தூப தீபமெல்லாம் சாமிக்கு போட்டாச்சு. ஆடி மாதம் வேற பிறக்க போது க டிவியில் வந்து ஃபுல்லாக அம்மன் சாங்காக ஓடிட்டு இருந்தது. அதை முடிக்கிறதுக்குள்ளே ஃபோன் வந்தாச்சு. அமேசான்லேருந்து கால் பண்ணிவிட்டு கொரியர் வந்திருக்கு வாங்கிக்கோங்கன்னு. அறக்க பறக்க ஓடி சாமி கும்பிட்ட கையோடு போய் ஓடி போய் வாங்கிட்டு வந்து அன்பாக்சிங்கும் பண்ணியாச்சு. இது வந்து அகாரால் வந்து ஹேண்டடு வேக்யூம் கிளீனர் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து பெருசு வாங்கணும்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. பெருசு வந்து இப்போதைக்கு அதோட நீடு இல்லை இப்போதைக்கு. ஏன்னா நம்ம வந்து இருக்கிறது twenty five almost thirty years இருக்கும் இந்த வீட்டோட ஏஜ். அதனால நம்மளுக்கு வந்து அந்த பெரிய வேக்யூம் வந்து வாங்கி நம்மளுக்கு பெருசாக யூஸ் ஆகாது. ஸோ இப்போதைக்கு இது போதும். இப்போ மரம் வெட்டினதுனால அதிகமான டஸ்ட் வந்து நம்ம வீட்டில் ஒரு வாரத்துலேயே வந்து அவ்வளோ டஸ்ட் வந்து வருது. ஒரு வாரம் நான் ஒரு நாளைக்கே அவ்வளோ டஸ்ட் வருது. அதனால வந்து இந்த ஹேண்டியாக இருக்கிற இந்த சின்ன அகாரோ தான் வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் சம்திங் வந்தது. இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து பல குழப்பம் இருந்தது. எப்படிரா இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, எதை எதுக்குள்ளே நுழைக்கிறதுனே தெரியல. அந்த ரெட் கலர் பட்டனை வந்து க அழுத்தினாலே இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிறது அது வந்து ஓப்பன் ஆயிடுது. அதுக்கப்புறம் ஃபில்டர் எடுத்துட்டு உள்ளே எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு பார்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ப்ரஷ் உள்ளது, இது ஒன்று நீளமாக இருக்கிறது. இதை வந்து எதுக்குள்ளே எப்படி போடுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா போட்டு செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். செக் பண்ணிக்கிட்டே இருந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்மளுக்கு கிளாரிட்டி கிடச்சிது. ப்ளஸ் வந்து புக்கை வந்து பார்க்கணுன்னு மறந்துட்டேன். அவங்க கொடுத்துருக்க வாரண்டி புக்கை பார்த்துருந்தா எதை ஃபஸ்ட்டு செக் பண்ணுறது போடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கிளாரிட்டி இருந்திருக்கும். நான் அதை பார்க்கல. இதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா எப்படி ஃபிக்ஸ் பண்ணோன்னு பார்த்து தெரிஞ்சுட்டு ஒவ்வொன்றா ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இதை வந்து போட்டு பார்க்கணுன்னு வந்து எனக்கு ஒரு ஆர்வம். அந்த ஆர்வத்துக்கு முன்னாடி வந்து எதை எதுக்குள்ளே நுழைக்கணும் அப்படின்னு தெரியாமல் நுழைச்சிட்டு இருந்தேன். இது வந்து ப வந்ததுமே என் பையன் இதில் என்னென்ன வேலை பண்ண போகிறான் பாருங்க. அவன் வந்து எது ஒரு பொருள் நாங்கள் ஏன் நீ என்னோட பர்சனல் யூஸ்க்கு வாங்கினாலும் சரி, இல்லை வீட்டுக்கு வாங்கினாலும் சரி, அவன் வந்து எடுத்து அதை ஒரு வழி ஆக்காமல் விடவே மாட்டான். ஸோ இப்போ இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இதை வேலை பார்க்கலாம் அப்படின்னு எடுக்கும்போதே ஒரே அலப்பற காலை, என்னடா இதுன்னு நினச்சி தலைவலியாக வந்துருச்சு. ஒரே ஒரு அந்த பட்டனை தான் அழுத்தினேன், அவ்வளோ ஒரு சவுண்டு அது. நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த வாங்கி இதை வந்து யூஸ் பண்ணது இல்லையா, அதனால இதில் எவ்வளோ சவுண்டு வரும்னு தெரியல. ப்ளஸ் வந்து இந்த பட்டன் ஆன் பட்டனை அழுத்துனதுமே ஒரு ஷேக் ஒன்று கொடுக்குது கையில். அந்த ஷேக்குக்கு வந்து அவ்வளோ பயந்துட்டேன் நான். என்னடா இது இப்படி இவ்வளோ சவுண்டு வருது, ப்ளஸ் வந்து இப்படி கையவே ஒரு அசக்க அசக்கி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பயந்து பயந்து பண்ணிகிட்டே இருந்தேன். ஓவராலாக சூப்பராக இருக்குது இது. நம்ம வந்து பெருசாக நான் பார்த்த வரைக்கும் வந்து நான் பெருசாக ஒன்றும் இதில் வேலை பார்க்கல. சின்ன சின்ன இந்த சோஃபாவில் மட்டும்தான் ட்ரையல் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த ப்ரஷ் உள்ளது, இந்த சோஃபா கட்டில் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த ப்ரஷ்ஷை வச்சு நம்ம வேக்யூம் பண்ணிக்கலாம். நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. கண்டிப்பாக உங்களுக்குமே டஸ்டட் ஏரியாவில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஹேண்டியான ஒரு சின்ன வேக்யூம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். வாங்கி பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒர்த் ஃபார் மணி இது. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னொன்று வந்து இது வந்ததுமே என் பையன் கண்டிப்பாக பார்ப்பான். அதோட ட்ரையல் வீடியோவும் கண்டிப்பாக பின்னாடி அட்டாச் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை போட்டு முடித்து பார்க்குறதுக்குள்ளே வந்து தலையே சுற்றிருச்சு. என்னடா இது, இதை வச்சு நம்ம எப்படி தான் ஓட்ட போகிறோன்னே தெரியல, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
எதுவாக இருந்தாலும் நம்ம கொஞ்ச நேரம் தான் பயப்படுற வரைக்கும் தான். பயம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இதை வச்சு நம்ம என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், பயம் இல்லாமல். நீங்களும் பயப்படாதீங்க, என்ன மாதிரி நீங்களும் பயப்படவே பயப்படாதீங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்குது. என் பையன் வந்து இதை யூஸ் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் தான் இதில் உள்ள பயமே எனக்கு போச்சு. அதோட வீடியோ பின்னாடி வருது பாருங்கள், என் பையன் எப்படி அசால்ட்டாக வச்சு யூஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு. ஒரு சிலது இல்லை, எல்லாத்துக்குமே பயம் பயம் பயம்தான். பயந்தே தான் நம்மளோட என்னோட வாழ்க்கை வந்து ஓடிட்டுருக்குது. ஸோ இது ஓவராலாக இந்த அகாரோ இந்த ஹேண்டட் வேக்யூம் கிளீனர் சூப்பராக இருக்குது. எனக்கு பெருசாக ஒன்றும் கலெக்ட் ஆன மாதிரி தெரியல. ஏதோ மண்ணெல்லாம் கலெக்ட் ஆகிருக்கு, அது டஸ்ட்டில் வர்றது. ப்ளஸ் அந்த மோட்ரு இங்கே ஓடுற சவுண்டு மட்டும் கேட்குது. பெருசாக இது வேலை செஞ்ச மாதிரி தெரியல அந்த பைப்பு. ஸோ சார் வந்தால் தான் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் பட்டனை அழுத்திட்டேன். கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்றான். இதை வந்து வாங்கி வச்சது தான் ஸ்கூல்லேருந்து வந்ததுமே இதை வந்து ஒரு வழியாக ஆக்கணும்னு ஆக்கிட்டான். அதுக்குள்ளே இருக்க ஃபில்டரோட கலரே மாறிடுச்சு. அந்த அளவுக்கு இவன் வந்து இதை வந்து ம் இதில் ஏதோ பண்ணியே ஆகணுமா அவர்.
அது பாதி டேடி யூஸ் பண்ணுமா? ம் ம்
நான் ட்ரையல் பார்க்குறேன் மம்மி, நான் போட்டு பார்க்குறேன் அப்படின்னு. என்ன தான் பண்ண போகிற நீ?
ம் க்ளீன் பண்ணும்
என்ன க்ளீன் பண்ண போகிற? இதை இப்படி வச்சுட்டு தான் நீ அதை உருட்டிகிட்டு இருக்கணுமா?
சோஃபா. ம் ம்
என்ன ஆகும் தெரியுமா? உருட்டிகிட்டு இருக்கியே, கீழே விழுந்ததுன்னா அவ்வளோதான், ஃபுல்லாக பிளாஸ்டிக்கு. இதில் உனக்கு ஹேண்டில் பண்ண தெரியுமா? இதை இங்கே வச்சுட்டு என்னத்தை க்ளீன் பண்ண போகிற?
தெரியுமே சோஃபா.
சோஃபாவில் எதுவும் கிடையாது.
அப்போ எதை க்ளீன் பண்ண?
ஆ,
எதை க்ளீன் பண்ணுமா? ஆன்ல இருக்கா? அப்படியே வச்சுக்கோ, ஆன் பண்ணாத. இல்லாட்டி எதை போடலாம்?
உனக்கு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ண சொ யார் சொல்லி கொடுத்தா?
மாட்டலாம். இதா இதா
எது வேணா போடு.
எங்க க்ளீன்?
ஹேண்டில் பண்ண பயமா இல்லையா உனக்கு?
சுத்தமா இல்லை.
நான் எவ்வளோ பயந்தேன் தெரியுமா அதில் ஹேண்டில் பண்ண.
தெரியும், வீடியோவே பார்த்துட்டு. இப்போ இது
அதை வச்சு சோஃபா இடுக்கலலாம் முதல்ல அதை க்ளீன் பண்ணோம். இப்போ இதை வச்சு எங்கே க்ளீன் பண்ணுவ?
இதை வச்சு இந்த மாதிரி சாஃப்டான பிளேஸ்
போதும் போதும்,
இங்கெல்லாம் இருக்கு. ரெடி.
நீ வச்சுட்டு கிளம்பு. வை வை ஜெசி. ம் போதும் வை.
ஃபர்ஸ்ட் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு
ம் டஸ்ட் கலெக்ட் ஆயிடுச்சா? தெரியும், நீ இதை வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கிற. நீ கடைக்கு போனா போறியா?
சும்மா.
ஆ, கடைக்கு போனா போறியா? இதை வச்சுட்டு இப்ப என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிற?
சும்மா.
போதும் போதும், வேற எதுவும் பண்ண தேவையில்ல. வை, எடுத்து வை.
நம்ம இதையும் ட்ரை பண்ணி பார்க்கணுமே.
வேணாம், எடுத்து வை, எடுத்து வை கண்ணே. டேய்,
எங்க க்ளீன் பண்ணலாம்?
அங்க எத்தனை வாட்டி க்ளீன் பண்ணுவ? இன்னும் ரெண்டு பாக்ஸ் இருக்கு. இதுக்குள்ள என்ன இருக்கு பார்க்கலாம். சரி வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இதுல வந்து கிச்சன் ஆர்கனைசர் தான் வச்சிருந்தேன். எப்படி இருக்கு, ஏது இருக்கு, என்னங்க இது ஓப்பனே பண்ண முடியல. இது ஓப்பன் பண்றதுக்குள்ள அவ்வளோ பேக்கிங்லாம் சூப்பர், சொல்லவே வேணாம். இதுதான் ஷெல்ஃபு தான் இது. ஓ, ஸ்க்ரூ டைப்பா இது? ஐயோ, நான் கூட இது இங்க இருக்கு பாருங்க, இது நமக்கு யூஸே ஆகாது. இல்ல இருக்கு, இதுலயுமே இருக்கு. இதை வந்து இதை வந்து செவத்துல ஒட்டிட்டு இதுல இந்த குட்டியா இருக்கு இல்லையா ஆங்கர், இதை வந்து இதுல இப்படி ஸ்டிக் பண்ணிட்டா நல்லா பிடிச்சிக்கும். ஸ்க்ரூவும் இருக்கு, இதா இப்படி பிடிச்சிக்கும். இது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு தான் தெரியல. ஓகே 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 இதுக்கு இந்த ஷார்ப்பா இருக்கு இல்லையா இந்த இடம், இது வந்து நம்ம கையை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு கொடுத்துருக்காங்க. சூப்பர். ரெண்டு ஸ்க்ரூவும் வச்சு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் வந்து இது நம்மளுக்கு செட் ஆகல, விழுந்துருச்சு அப்படின்னா இந்த ஹோல் இருக்கு இல்லையா, இங்க இந்த ஹோல், இந்த ஆணி அடிச்சு இந்த ஹோல் வழியா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே ஓகே தான். இது வந்து அவ்வளோ ஒர்த் இல்லை, பரவாயில்ல. சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதோட பேக்கேஜிங் வந்து five out of one point தான் கொடுப்பேன். இதோட பேக்கேஜ் அந்த அளவுக்கு ஒரு படு மோசமா இருக்குது. ஆனா ப்ராடக்ட் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம்.
ரொம்ப நாளாக நைஃப் வந்து வாங்கணும், டிமார்ட்லேயே வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லி மீஷோவில் பார்க்கும்போது தான் இந்த டைப் ஆஃப் நைஃப் சூப்பராக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டிக்கர் போயிடுமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் அதில் கொடுத்துருந்த ஒரு நைஃப்க்கான இந்த பாக்கெட் வந்து நல்லா இருந்தது. இது சும்மா பேப்பரில் கொடுத்து வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஆர்டர் பண்ணும்போது அதில் கொடுத்துருந்தது வேற மாதிரி இருந்தது. ஓ my God, இந்த ஷார்ப்புக்கு இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்க, தெரியுதா? இது வந்து பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணலாம். இன்னொரு நைஃபு நல்லா இருக்கு, ஹேண்டியாக நல்லா சூப்பராக இருக்கு. இந்த மூணு நைஃபுமே super colour, blue colour, sky blue கலரில் சூப்பராக இருக்கு. ஸோ இதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த நைஃப்க்கு வந்து நான் ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் கொடுப்பேன். பேக்கேஜிங் தான் கொஞ்சம் ஒஸ்ட்டாக இருந்தது, மற்றபடி சூப்பராக தான் இருக்குது நைஃபு. ஐயோ, மாற்றி மாற்றி சொல்கிறேன் பாருங்க. ஓவராலாக ஓகே. புதுசாக வந்து நைஃப் எடுக்கும்போது என் கையெல்லாம் இப்படி தான் ஒதுருது அப்படியே. நைஃப் வந்து சூப்பராக இருக்குது.
இந்த பார்சல் வந்து ஈவினிங் போல் தான் வந்திருந்தது. அதனால வந்து இது ஓப்பன் பண்ண கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. பரவாயில்ல, சூப்பராக இருந்தது. பேக் டு my என்னோடய ரொட்டீனுக்கு வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஒரு சில வ- பொடி அடிக்க வேண்டிய வேலை இருந்தது. அதனால் வந்து பொடி அடிக்கிற வேலையெல்லாம் பார்க்க போயாச்சு. இட்லி மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால வந்து உ- புளி சாத பொடி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கு ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் தனியா, காஞ்ச மிளகா, வெந்தயம் கொஞ்சமாக, ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போல் கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் போல் மிளகு எடுத்துக்க போகிறேன். போட்டு சூப்பராக இன்றைக்கி வந்து பொடி அடித்து வைக்க போகிறேன். பொடி அடித்து வைக்கணும். ப்ளஸ் இன்னொன்று வந்து ஒரு ரெண்டு மூணு வாரமாக வந்து மனசுக்குள்ளே ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு நியூஸ் பார்த்தோன்னா அதில் வந்து நான் ரொம்ப வந்து சென் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ். யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி விஷயம் சொன்னாங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிறத நிறைய ஆராய்ஞ்சிட்டே இருப்பேன் நான். யாராவது ஒருத்தருக்கு நடந்தாலே அவ்வளோ ஆராய்வேன் நான். என்னென்னா நம்ம திருப்பூரில் அவினாசியில் ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க நடந்த பிரச்சனையை பற்றி தான். ஸோ அவங்கள வந்து எல்லாருமே வந்து கிரிட்டி கிரிட்டிசைஸ் பண்ணி அவங்களோட பேரண்ட்டை ரொம்ப போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அதை பற்றின அதை வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கொடுத்துக்கலாம் அப்படின்னு தான். என்னென்னா ஒருத்தர் வந்து அவங்களோட லைஃப்பில் எவ்வளோ அவங்க அனுபவிச்சிருப்பாங்க, கஷ்டத்தையும் எல்லோ இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் அவங்க தான் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனை வந்து நம்ம சோஷியல் மீடியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் ஒரு ஒரு கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணி போட்டுட்ருக்காங்க ஒவ்வொரு பிரதர்ஸ் சிஸ்டர்ஸுமே. என்னென்னா அவங்க அப்பா அம்மா வந்து அப்போவே அவங்க அவங்க சொன்னதை அந்த ப பொண்ணு சொன்னதை அவங்க அப்பா அம்மா கேட்டிருக்கலாம், அந்த பொண்ணு பக்கம் அவங்க சப்போர்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவை எல்லாருமே தப்பாக பேசுகிறாங்க. அப்படி பேசாதீங்க. எந்த ஒரு அப்பா அம்மாவும் தான் பொண்ணு வந்து நல்லபடியாக இருக்கணும், கல்யாணம் ஆகி போகிற இடத்துல யாரும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தான் அவ்வளோ பவுன் நகையும் அவ்வளோ பெரிய காஸ்ட்லியான காரு அவ்வளோ ச சீர்வரிசை செஞ்சு கட்டி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட பொண்ணு வந்து கஷ்டப்படும் போது அப்படிதான் நீ கஷ்டப்படணும், போய் பொறுத்து இரு அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அவங்களோட ச சைட்டில் வந்து அந்த பொண்ணு வந்து பிரச்சனையை வந்து ரொம்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணாமல் லைட்டாக சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சின்னதாக சொல்லியிருப்பாங்க இப்படி நடக்குது அப்படின்னு. அதனால இது ஆஸ் யூஷுவல் எல்லாருக்கும் வர்றதுதானம்மா, ஒரு ரெண்டு மூணு நாள் போனால் சரியாயிடும் அப்படிதான் சொல்லி அவங்க விட்டுருப்பாங்களே ஒழிய, நீ பொறுத்து தான் இருக்கணும், நம்மளுக்கு மான மரியாதை தான் முக்கியம், நம்ம சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்க அப்படி அதுக்காக அவங்க சான்ஸே இல்லை, அப்படி விடவே மாட்டாங்க. அவங்கள பார்த்தா அப்படி தெரியும் இல்லை, அவங்க இல்லை எந்த ஒரு பேரண்ட்டுமே அப்படி இருக்க மாட்டாங்க. அதனால வந்து நம்ம பார்க்குறோமா ஒரு விஷயத்த நியூஸில் பார்க்குறோமா, அவங்களுக்கு வந்து நீங்கள் ஆறுதல் சொல்ல தேவை கிடையாது. அவங்களுக்கு வந்து நீங்கள் அவங்களுக்காக ப்ரே பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. அவங்கள பற்றி நீங்கள் தப்பாக பேசாமல் இருந்தாலே போதும். ஒரு பொண்ணை இந்த அளவுக்கு வளர்த்து அழகாக மயில் மாதிரி இருக்குது அந்த பொண்ணு, அவங்க அம்மா சொல்லும் போதே தெரியுது. இந்த அளவுக்கு வளர்த்து இப்படி ஒரு அழகாக பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணி வச்சவங்க ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டி போயிருச்சுன்னும் போது அவங்களுக்கு எவ்வளோ வலி இருக்கும். அந்த வலி கூடவே வந்து நம்ம பேசுகிற பேச்செல்லாம் அவங்க கேட்கணுன்னும் போது அந்த பேச்சையும் அவங்க கேட்டுட்டு அந்த வலியும் அவங்க தாங்கணுன்னும் போது அதை பட்டாதான் தெரியும். அதனால பார்க்கறதோட இருந்துக்கோங்க, யாரை பற்றியும் எதுவும் கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கருவேப்பிலை மேலே காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
போர்ட்ரேட் பண்ணி பெரிய விஷயமா ஆக்கிடாதீங்க, போர்ட்ரேட் பண்ணாதீங்க.
ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ஆஃப் ஸ்பூன் வந்து மிளகு போட்டிருக்கேன்.
ஸோ இன்னொன்று வந்து டிவி எடுத்தாலே வந்து எவ்வளோ நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்குது.
மிளகா வந்து காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா வச்சுருக்கேன்.
இந்த உலகம் வந்து என்னதான் பண்ண போகுதுன்னே தெரியல. நான் ஏன் இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்னா, என் மனசுக்குள்ளே அவ்வளோ இருக்குது.
அதுக்கப்புறம் வந்து வெள்ளை எள்ளு வச்சுருக்கேன். இது எதுக்கு அரைக்கிறேன் அப்படின்னா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இதை காது கொடுத்து கேட்குற ஒரே மனுஷன் என் புருஷன் மட்டும்தான்.
இட்லி பொடிக்கு தான் அரைக்கிறேன்.
அவரை உட்கார வச்சு அதெல்லாம் முடியாது, நான் உங்ககிட்ட பேசணும் வந்து உட்காருங்கன்னு அவரை உட்கார வச்சு ஒரு ஒன் டு டூ ஹவர்ஸ்க்கு அவளை அவரை வந்து அரு அருன்னு அறுப்பேன் நான்.
மறக்காமல் பெருங்காய பொடி. என்ன இட்லி பொடின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை கருவேப்பிலை இட்லி பொடி தான் எனக்கு வந்து அரைக்க போகிறேன். இது கூட மறக்கவே மறக்காதீங்க, இட்லி பொடி அரைக்கும் போது ஒரு கப், ஒரு ஒரு பூண்டு, இந்த இந்த சைஸ் பூண்டு ஒன்று.
கண்டிப்பாக காது கொடுத்து கேட்பாரு நான் பேசுகிறத. இந்த மாதிரிலாம் நடக்குது, சின்ன குழந்த, நாற்பத்தஞ்சு நாள் குழந்த, அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நம்ம அடுப்பு பானைக்கிட்ட யாராவது போவோமா? அப்படி போயிருக்காங்க. போயிட்டு பானைக்குள்ளே குழந்த விழுந்துருக்குது, விழுந்து குழந்தை இறந்தே போயிருச்சு. இதெல்லாம் நம்ம நினைக்கும் போது மனசு ரொம்ப அப்படியே எப்படி சொல்கிறது, ஏன் மன என்னோட ஹார்ட் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதுக்கப்புறம் போய் செக்கப் பண்ணி தான் ஆகணும். ரொம்ப வலியாயிருது. அதை அதை அப்படியே கண்டினியூவாக ஒரு ஒன் வீக் அதையே நினச்சிட்டே இருக்கிறேன். ஏன்னா வந்து என்ன ஏன் இப்படியெல்லாம் இருக்கிறாங்க? நான் நம்ம வந்து ஒரு குழந்தைக்காக நம்ம எவ்வளோ காத்திருக்கிறோம். நம்ம ஒரு குழந்தை, அந்த குழந்தை கிடைச்சதும் எனக்கு வந்து என்ன பொறுத்தளவு இது சொந்தக்காரங்க, இது தம்பி புள்ள, இது தங்கச்சி புள்ள, இது அடுத்தவங்க புள்ளன்னு இல்லாமல் எந்த குழந்தைய பார்த்தாலும் எனக்கு வாரி தூக்கி வச்சு அப்படியே முத்தத்திலேயே மூஞ்சியை வந்து ரெட் கலரில் ஆக்கிடுவேன். என்னை பொறுத்தளவு அப்படிதான். அப்படி இருக்கும்போது தன் குழந்தையவே அண்டாக்குள்ளே போட்டேன், குண்டாக்குள்ளே போட்டேன்னு எப்படி தான் சொல்கிறாங்கன்னே தெரியல. யாரோ ஒருத்தர் தேர்ட் பர்சனுக்காக நம்ம பெத்தெடுத்து வலியை அனுபவிச்சு சுகத்தை அனுபவிச்சு பெத்தெடுக்கிற ஒரு குழந்தைய மனசாட்சியே இல்லாமல் கொன்று புதைக்கிறாங்க. கடவுள் ஏன் தான் இந்த மாதிரியான ஆளுங்களுக்கெல்லாம் குழந்தைய கொடுத்து அந்த குழந்தையோட உயிரை எடுக்கணும்னு தெரியல. அப்படி ஒரு குழந்தைய வந்து அந்த மாதிரி ஒரு பேரண்ட்டுக்கு தயவு செஞ்சு கொடுக்கவே கூடாது. கடவுளே, கொடுக்கவே கொடுக்காதீங்க. அவங்கள அப்படியே விட்டுருங்க குழந்தை இல்லாமையே. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ப்ளீஸ் இதை பா நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம பொண்ணுங்களுக்கு வந்து இப்படி பார்த்து பத்திரமா இருமா, பேட் டச்னா என்ன, குட் டச்னா என்ன, don't touch, இதெல்லாம் சொல்லித்தர நம்ம பொண்ணுங்களுக்கு மட்டும் சொல்லித்தரக்கூடாது, பிள்ளைங்களுக்கும் சொல்லித்தரணும். பிள்ளைய பெற்று வச்சிருக்க என்ன மாதிரியான நிறைய பேர்லாம் திமிரோடு இருப்போம், அம்மா நான் பெற்று வச்சுக்கிறது புள்ள அப்படின்னு. இல்லை, நம்ம பிள்ளைகிட்ட இப்போ தப்பு பண்ணுற மொத்த பேருமே ப ஆம்பளை பிள்ளைங்க, முக்கால்வாசி ஆம்பளை பிள்ளை, முக்கா முக்கால்வாசி பொம்பளை பிள்ளையாக தான் இருக்குது. அதனால பொண்ணுக்கு சொல்கிறத பிள்ளைக்கும் சொல்லி கொடுங்க. இது பேட் டச்சு, இது குட் டச்சு. முதல் பொண்ணுங்களுக்கு மரியாதை கொடுங்க, பொண்ணுங்க கிட்ட பிள்ளைங்களுக்கு மரியாதை கொடுங்க. அதை சொல்லி கண்டிப்பாக நம்ம வளர்த்தே ஆகணும். வளர்த்தாதான் இதுக்கப்புறம் வர்ற வருஷத்தில் வந்து பிள்ளைங்க வளர்ற வளரும்போது நல்ல விதமாக வளருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். என் மனசில் இருந்த பாரத்தை எல்லாத்தையும் உங்ககிட்ட இறக்கி வச்சுட்டேன். இதில் தப்பு இருந்தால் சாரி, கரெக்டாக இருந்தால் நீங்களும் அதை பார்த்து அதை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக அதை நீங்கள் அந்த மாதிரி நடந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம புள்ள பெற்றாலும் பொண்ணு பெற்றாலும் அதுக்கிட்ட நம்ம நல்லது சொல்லி வளர்க்க வேண்டியது. இன்னொன்று, எந்த தப்பு பண்ணாலும் ஆமாம்மா தெரியாமல் பண்ணிட்டேமான்னு வந்து சொல்லணும். சொன்னாதான் நமக்கு அம்மா அடிச்சிருவாங்க, அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி மறைக்காதீங்க. ஒரு சில குழந்தைங்க கீழே விழுந்து அடிபட்டா கூட பின்னந்தலையிலையோ நெஞ்சிலையோ யாராவது குத்திட்டாங்கன்னா அது சொல்லவே சொல்ல மாட்டுதுங்க. பின்னாடி ஒரு நாலஞ்சு நாளுக்கு அப்புறம் தலை வலிக்குது, இங்கே வீங்கி இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நமக்கு நெஞ்சே பதறுது. எப்படியெல்லாம் நம்ம தூக்கி வச்சு வளர்த்த பிள்ளைங்களுக்கு இதை சொல்லாமையே மறைச்சிட்டியே அப்படின்னு எவ்வளோ வலி இருக்கும். அப்படிதான் என் பிள்ளைக்குமே ஸ்கூலில் ஒரு பையன் வந்து அடித்து மண்டையில் வீங்கி அதை அவன் சொல்லவே இல்லை, மறைச்சிட்டாமா, ஃப்ரெண்டுமா அம்மா ஃப்ரெண்டுமான்னு. ஃப்ரெண்டு தான் இருந்தாலும் தெரிஞ்சும் அடிக்கிற ஃப்ரெண்டுங்க இருக்காங்க, தெரியாமல் விளையாட்டுத்தனமாக அடிக்கிற பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. அதனால வந்து தெரிஞ்சு அடித்தாலும் தெரியாமல் அடித்தாலும் ஒருத்தவங்க அடித்து நம்மளுக்கு வந்து வலிக்குதுன்னா உடனே அம்மா அப்பா கிட்ட வந்து சொல்லணும். நம்மளும் நம்ம பிள்ளைய வந்து பார்க்கணும். அவன் பெரியவனாயிட்டான், அவனே குளிக்கிறான், அவனே கிளம்புறான் அப்படின்னு விடக்கூடாது. ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது நம்ம பிள்ளைங்களை வந்து கை கையிலேருந்து கால் வர நம்ம என்ன அடிபட்டிருக்கா ஏதுபட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நான் சொல்கிறது சின்ன பிள்ளைங்களுக்கு. அதனால குழந்தைங்களுக்கு இப்போவே சொல்லி வளர்த்து கொடுத்தாதான் இது வந்து இந்த உலகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல. எப்படி நம்மெல்லாம் பிள்ளைய வந்து ப பெற்று எடுத்தாச்சு, எப்படி வளர்க்குறது, இதுக்கப்புறம் பெற்று எடுக்கிறவங்கலாம் எந்த மாதிரி குழந்தைங்க வளர்ந்து வரும்னு தெரியல.
என்ன பண்ணுறது, நம்மளோட சொசைட்டியில் இந்த மாதிரி தவறு நிறைய ஆ- ஆகிட்டே தான் இருக்குது, வந்துட்டே தான் இருக்குது. அதனால வேற வழி இல்லை. நம்ம பிள்ளைய நம்ம பிள்ளைய நம்ம எப்படி வளர்க்கணும், எது நல்லது சொல்லி வளர்க்கணும்னு நம்ம தான் உட்காந்து யோசிச்சாகணும். ஸோ எனிவே உங்ககிட்ட சொன்னதில் என்னோட ப மனசு வந்து ரொம்ப ஃப்ரீ ஆயிடுச்சு. அப்படியே வந்து பொடியெல்லாம் அரைச்சி முடிச்சாச்சு. புளிசாத பொடி அரைச்சாச்சு. இது வந்து கருவேப்பிலை இட்லி பொடி. உங்ககிட்ட சொன்னதில் ஒரு பெரிய பெரிய ஹாப்பி, மனசே ஒரு மாதிரி லேசான மாதிரி. அந்த கையோடவே வந்து சுட சுட தோசையை ஊற்றி கருவேப்பிலை பொடியில் நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே குழச்சி வச்சா ஆஹா என்ன டேஸ்ட்டுங்க. எனக்கு இப்போ ஒரு ஹ பெரிய ஹாப்பியாக இருக்குது. என்னோடய ப்ராப்ளம் என்னோட ப்ராப்ளம் மாதிரி நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொன்னதில் ஒரே சந்தோஷம். இந்த கையோட வந்து சாப்பிட ரெடி ஆயாச்சு. அது என்னமோ தெரியல, ஒரு டூ த்ரீ மந்த்தாக வந்து நல்லெண்ணெய் மேலே இருக்கிற கிரேஸ் வந்து எனக்கு போவே இல்லை. அந்த நல்லெண்ணெயோட கிரேவிங் வந்து இருந்துகிட்டே இருக்குது, டெய்லி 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 இருந்துகிட்டே இருக்குது. அந்த தோசையா இட்லியா அதில் வந்து அவ்வளோ நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்றேன், அப்படியே பச்சையாகவும் குடிக்கிறேன். இதில் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. அப்படியே ஈவினிங்கும் ஆயிடுச்சு. நிலாவுக்கே போயிட்டு வந்துரு. ரொம்ப அழகாக இருக்குது. ஈவினிங் ஃபோர் ஃபார்ட்டி ஆகுது, சாரி சிக்ஸ் ஃபார்ட்டி ஆகுது. ஆனாலும் வெளிச்சம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது.
அப்ப பாரு நம்மி
இங்கே ஒரு ராக்கெட் போச்சு, அதுக்குள்ளே காணும்பா.
ராக்கெட் இல்ல.
ம் மாடி ஃபுல்லாக வாஷ் பண்ணி ஈவினிங் ஆனால் தண்ணி ஊற்றி விடுறது. ஏன்னா ரொம்ப நாள் மரம் வெட்டிட்டாங்க. அதனால மரம் வெட்டினதுனால அந்த ஈரம் வந்து இல்லாமல், அந்த குளிர்ச்சி இல்லாமல் ஓவராக ட்ரை ஆகிட்டு ஓவர் ஹீட்டாக இருக்குது வீடு. அதனால நானும் பார்த்துட்ருக்கேன். இவர் காலைல ஆறு மணிலேருந்து கத்திட்டு இருக்காரு, நாட்டுக்கோழி முட்டை நாட்டுக்கோழி முட்டை.
ஆனா அவ்வளோ நேச்சுரலா இல்லாம இருக்கு.
பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் five thirty six o'clock மாதிரி இருக்குது. நல்லா வெளிச்சமாகவே இருக்குது. ஸோ சூப்பராக போச்சு இந்த நாள். உங்ககிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோட மீட் பண்ணுறேன். பாய்.